Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் விஎஸ்டி சக்தியுடைய மினி டிராக்டர், அஞ்சு கொத்து கலப்பை மற்றும் ரோட்டோவேட்டர் இதெல்லாம் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். விஎஸ்டி சக்தியில் எம்டி இரநூத்தி எழுபது மாடல் வண்டி மற்றும் அஞ்சு கலப்பை மற்றும் ரொட்டவேட்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி ஃபோர் வீல் டிரைவிங் டிராக்டருங்க. வண்டியுடைய ஹெச்பி இருபத்தி ஏழு ஹெச்பி வந்து வரும். மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப்பு பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. வண்டியுடைய எஃப்சி வந்து கரண்ட்டில் இருக்குங்க. ஐநூற்றி ஐம்பது மணி நேரம் வந்து ஓடி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா front and rear both tyre வந்து தெளிவான கண்டிஷன் உள்ள டயர் தாங்க. வண்டி கூடவே ஒரு அஞ்சு கொத்து கலப்பையும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. கூடவே ஒரு புல்லுடைய இருபது கத்தி ரொட்டாவேட்டர் அதுவும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. இந்த விஎஸ்டி சக்தி எம்டி இரநூத்தி எழுபது இருபத்தேழு ஹெச்பி வண்டி, அஞ்சு கொத்து கலப்பை மற்றும் புல்லுடைய இருபது கத்தி ரொட்டாவேட்டர் இது எல்லாம் செட்டாக ஓனர் தரப்புலேருந்து நான்கு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. நான்கு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸு ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கிற இடம் சேலம் மாவட்டத்தில் வாழப்பாடி அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. விஎஸ்டியுடைய மினி டிராக்டர் மற்றும் அஞ்சு ஒத்து கலப்பை மற்றும் ரோட்டோவேட்டர் எல்லாம் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டோவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலோடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.